ஜூன் 4ஆம் தேதி நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பல ஊடகங்களும் யார், யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே குறிப்பாக 100ல் 90% ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னா கருத்து கணிப்பு அப்படின்னு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு பல கருத்து கணிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. அதில் எந்த மாதிரியான கருத்து கணிப்புல அவங்க வெளியிடுறாங்க, இதை நம்ம எப்படி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை வந்து பல இடங்களில் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஏண்டா தேர்தலுக்கு முன்னாடி தான் புறக்கணிச்ச, ஏன்னா நாம் தமிழர் கட்சியை போய் ஓட்டு போட்டுருவோம், சீமானுக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு புறக்கணிச்சு சரி, எப்பா தேர்தலுக்கு பின்னாடி ஏன் புறக்கணிக்கிறாங்க இவங்க? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? இப்போ இதை வச்சு சில சித்து விளையாட்டுகள் வந்து விளையாடுறாங்க. இதெல்லாம் பற்றி விரிவாக பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருக்கேன். அப்போ தான் நம்ம ஒரு கருத்து கணிப்பை வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லி விட்ட மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, நாம் தமிழர் கட்சி எத்தனை இடங்களை பிடிக்கும், நாம் தமிழர் கட்சி வெல்வது உறுதி அப்படின்னு பல பேர் பல கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. நம்ம இப்படி இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு உருட்ட நான் விரும்பலை. நடைமுறை கள யதார்த்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெளிவாக பேசிடலாம். முதல்ல அது என்ன தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, எனக்கே அதில் சில குழப்பங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு இருக்குல்லங்க, பொதுவாக கருத்து கணிப்பையே வந்து இங்கே குப்பை மாதிரி தான் வெளியிட்டு இருக்காங்க. குப்பை தான் அது. எங்க எவனும் போய் நேரில் மைக்கு நீட்டி எத்தனை பேரை சென்சஸ் எடுத்தேன், எத்தனை பேர்த்த கருத்து கேட்டேன், எத்தனை பேரை பார்த்தோம், எத்தனை பேரை சந்திச்சோம், எத்தனை நாள் எடுத்தோம் அப்படின்னு எதையுமே பதிவு பண்ணுறது கிடையாதுங்க. இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பெரிய பெரிய அந்த செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிடுறாங்களே கருத்து கணிப்பு, இந்த கருத்து கணிப்பு எங்கே போய் எடுக்கிறாங்க, யார்கிட்ட போய் எடுக்கிறாங்க, எத்தனை பேர்கிட்ட எடுக்கிறாங்க? ஒரு உதாரணமாக வந்து எங்கள் ஊர் சிவகங்கை அப்படின்னா சிவகங்கை பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம், எங்கள் செய்தி ஊடகத்துலேருந்து ஒரு 50 பேர் போய் இறங்கணும். 50 பேர் வந்து 2 நாள் 3 நாள் முழுக்க நாங்கள் வந்து எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஜனங்கள்கிட்ட போய் கேட்டோம். அவங்களுடைய பேர் இது சொன்னாங்க. இந்த ஊர்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுற்றி இருக்கக்கூடிய இத்தனை வீடுகளில் கருத்து கணிப்பு எடுத்தோம், இத்தனை மக்கள்கிட்ட எடுத்தோம், இத்தனை பேர் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க, அதில் இத்தனை பேருக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கத்தை காணொலி வாயிலாக வெளியிட முடியுமா? இப்போ என்ன கேட்குறேன், பெரிய பெரிய மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கருத்து கணிப்பு வெளியிடுறாங்கல்ல, வெறும் இத்தனை சதவீதம் இந்த கட்சிக்கு, அதிமுக இத்தனை சதவீதம், திமுக இத்தனை சதவீதம், பாஜக இத்தனை சதவீதம் வெளியிடுறாங்கல்ல, யார்கிட்ட கேட்டாங்கிறது வெளியிட்டா அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி தானே. ஏன் வெளியிட மாட்டாங்க? வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க போய் அப்படி எடுக்கிறதே கிடையாது. சென்சஸ் எப்படி எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறீங்க? வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்டுறீங்கன்னா ஓட்டு போட்டுருன்னு சொல்லி எடுக்கிறீங்களா? எப்படி எடுக்கிறீங்க? பொதுவாகவே இந்த செய்தி ஊடகங்கள்லாம் நான் கேட்குறேன், செய்தி ஊடகங்கள் போடக்கூடிய கருத்து கணிப்பு அத்தனையும் பொய்ங்க. இதை நம்பவே நம்பாதீங்க. முதல்ல அவன் இத்தனை வந்துட்டான், இவன் இத்தனை சதவீதம் இருக்கான், இவன் இத்தனை குறைஞ்சிட்டான், அத்தனையும் பொய். நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சினே போட மாட்டாங்க, மற்றவைன்னு போகிறது. திமுக, அதிமுக, பாஜக போடுவாங்களா, அப்புறம் வந்து மற்றவை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கிது. தனிச்சு நிற்கிறதுங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? இதே போல நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் தனிச்சு 40 தொகுதிகளை வந்து தனிச்சு போட்டிட்டாரு அப்படின்னா புதுச்சேரி உட்பட அண்ணாமலை அவர்களை வந்து தனித்துவமாக காட்டுவீங்களா மாட்டீங்களா? அந்த ஊடகங்கள்லாம் காட்டுவாங்க, கட்டாயமாக காட்டுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை காட்ட மாட்டாங்க. தனிச்சு நிற்கிறாரு, 40 தொகுதியிலுமே வேட்பாளர் நிறுத்தி போட்டிடுறாங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அதே சொல்றது கிடையாது இவங்க. அப்போ மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியை திட்டமிட்டு இந்த ஊடகங்கள்லாம் புறக்கணிக்குது. இன்னொன்று, இந்த ஊடக கருத்து கணிப்புங்கிறதே ஒரு அட்டை புழுகு, ஆகாச புழுகு, அத்தனையும் பொய்ங்கிறத அந்த முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஒன்று வெளியிடறாங்க பத்திலா கருத்து கணிப்புன்னு, அது எப்படிப்பட்ட உருட்டு தெரியுமா? எதனால் அப்படி வெளியிடறாங்க தெரியுமா? தேர்தலுக்கு முன்னாடி மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு முன்னாடி அந்த வெளியிடக்கூடிய அந்த கருத்து கணிப்பு என்ன மாதிரி ஒரு மனநிலை உருவாக்கும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் உட்காந்து பாருங்க. வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தோடு உட்காந்து டிவி பார்க்குறாங்க, ஒரு செய்தி பார்க்குறாங்கன்னு வைங்களேன். அதில் வந்து ஒரு கருத்து கணிப்பு போடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு இந்த திமுகவுக்கு முதல் இடம், ரெண்டாவது இடம் பாஜக அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க அப்படின்னா 10 பேர் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவர்களுக்கு மத்தியில் ஒரு 4 பேருக்காச்சும் பரவாயில்லையே பாஜக வளர்ந்துருச்சு போலயே, ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு போலயே, அப்போ ஓட்டு போட்டுருவோம் அவங்களுக்கே, திமுக சரியில்லை, ஆளுங்கட்சி சரியில்லை, இப்போ மாற்றம் யாராச்சும் வரணும்ல, அப்போ பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வருதா மக்கள் கருத்து சொல்கிறாங்களா, அப்போ ரெண்டாவது இருக்கப்பலாம் ஓட்டு போட்டால் முதல் இடத்துக்கு வந்துவார்ல, அப்போ போட்டு விட்டுருவோம்னு உளவிலாக மக்கள் மனதில் அந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது, இதற்கு பேர் தான் அந்த கருத்து கணிப்பு. நீங்க என்ன பாருங்க, புதிய தலைமுறை செஞ்சுங்க. புதிய தலைமுறை பல ஊடகங்களும் பல செய்தி ஊடகங்களும் இந்த மாதிரி எச்சத்தனமான வேலையை பண்றீங்க. கருத்து கணிப்பு யார்கிட்ட எடுக்கிறீங்க நீங்க? நம்மளும் இத்தனை வருஷமா இருக்கோம், நம்ம வேற செவ்வாய்க்கிரகத்தில் இருக்கோம், தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், இந்த பூமிக்குள்ள தானங்க இருக்கோம். நம்மகிட்ட எவனும் இந்த நீட்ட மாட்டேன் வைக்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க கேட்க மாட்டேங்கிறான். இந்த செய்தி ஊடகத்துல வந்திருக்கோம், சென்சஸ் எடுக்கிறோம், கருத்து கணிப்பு எடுக்கிறோம். நீ யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க, எதாவது கேட்குறீங்களாடா? நான் பார்த்ததே இல்லை, யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? அப்படி சொல்லுங்க. செய்யறது இல்லைங்க. ஏங்க இந்த மாதிரி ஒரு 500 பேர்கிட்ட போயிட்டு ஒரு மாவட்டத்தில் ஒரு வெறும் 500 பேர்கிட்ட போய் ஒரு ஊடகத்துல இருந்து போய் கருத்து கணிப்பு எடுத்தா கூட அது கண்டென்ட்டாக போடலாம்ல. 500 முகங்கள், 500 பேர்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம், இவங்க இத்தனை கட்சிக்கு ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காங்க, வெளியிடலாம்ல. ஐயோ அவங்களோட பிரைவசி பாதுகாக்கப்படணும் இல்லைங்க அப்படின்னு கேட்டால் மக்கள்கிட்ட கேட்டுட்டே வெளியிடலாமே. இதை நாங்கள் வந்து எங்களுடைய எதுக்காண்டி எடுத்துக்கிறோம், எங்களுடைய ஊடகத்துக்காண்டி எடுத்துக்கிறோம், உங்களுடைய காணொலி வெளியிடுவோம், செய்தியில் வரும் பாருங்க அப்படின்னு சொல்லலாம்ல. செய்யறது கிடையாது. அப்போ அத்தனையும் உருட்டு. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க தான் மறைமுகமாக வந்து புகுத்துறது. ஆனால் தேர்தலுக்கு பின்னாடி ஏங்க அப்படி பேசுகிறாங்க, அது எனக்கு புரியல. இதான் எனக்கு டவுட்டாகவே இருக்குது. இதை பற்றி உறவுகள் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா நீங்களே சொல்லுங்கள். தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஓட்டு போட்டாங்க மக்கள். இதுக்கப்புறம் இத்தனை கட்சி, இந்த கட்சி வந்து இத்தனை சீட்டை பிடிக்கும், அந்த கட்சி அத்தனை சீட்டை பிடிக்கும்னு இவங்க கருத்து கணிப்பு சொல்கிறாங்களே, இது எப்படி நம்புறது? சரி, இதன் மூலமாக என்ன பிரயோஜனம் இருக்குது எனக்கு தெரியல. மக்கள் இதை வந்து உங்கள்கிட்ட விட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், எனக்கு தெரியலங்கிறத அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்து வாங்களேன், நாம் தமிழர் கட்சி வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது, சில பேர் 0 ஒரு சீட்டு கூட பிடிக்காது அப்படின்னு சில பேர் இந்த கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணிட்டு இருக்கிறது. சில பேர் வந்து 4 சீட்டு பிடிக்கும், 5 சீட்டு பிடிக்கும், 10 சீட்டு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 40 இடங்களையும் வெல்லணும்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி போட்டிடுது. இப்போ என்கிட்ட கேட்டீங்கன்னா எத்தனை சீட்டு பிடிக்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்டா நான் 4 சீட்டு பிடிக்க தான் யதார்த்தமாக இருந்தால் கூட நான் 40 தொகுதியிலுமே வெல்லணும்னு சொல்லி தான் போட்டிடுறோம். இப்போ நான் ஒரு தொகுதியை மட்டும் குறிப்பிட்டு இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கு சங்கடம் வராதா? என்னப்பா தம்பி எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை அவனுக்கு நினைக்க மாட்டாங்களா? வெளிப்படையாக உடச்சி பேசுவோம். அப்போ 40 தொகுதிகளிலுமே வந்து நாங்கள் வெல்லணும்னு சொல்லி தான் போட்டிடுறோம். சும்மா கடமைக்கு தண்டை செலவு பண்ணுறதுக்கு நாங்கள் போட்டிடல. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழர் கட்சி பரவலாக வாக்கு வாங்கும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு பரவலாக வாக்குகள் விழுகும். மற்ற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுது, தனித்துவமாக களமாடுங்கிறது தான் இங்கே யதார்த்த உண்மை. இதை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வாக்கு செலுத்துவார்கள். ஏனென்றால் அந்தந்த கட்சி வந்து ஒரு கட்சியில் கூட்டணி வச்சிருக்குன்னா ஒன்றும் இல்லை, பாமகவா அது குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஒரு கட்சியாக அடையாளப்படுது, விசிகாவா அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய கட்சியாக அடையாளப்படுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு கட்சியில் கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, இந்த கட்சிக்கு இந்த சமூகத்தினர் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி கிடையாது. திமுக அதிமுக எப்படி பொதுவான ஒரு கட்சியாக இருக்கிறதோ அதே போல தான் நாம் தமிழர் கட்சி பொதுவான ஒரு கட்சி. எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்னாலும் தனித்துவத்தோடு நிற்கிது. அப்போ இந்த கட்சி எல்லா கட்சிகளையும் விடவும் ஒரு தனித்துவமான ஒரு கட்சிங்கிறதான் இங்கே நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இவங்க வென்றுவாங்க அவங்க வென்றுவாங்க அப்படிங்கிற சொல்றதுக்குலாம் நம்ம இங்கே வரல. ரெண்டே நாள் தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், வாக்கு வங்கி முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு உயருங்கிறதுல வந்து நான் உறுதியாக இருக்கேன். பல நெருக்கடி பல அடக்குமுறை நமக்கு வந்தால் கூட கட்டாயமாக வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக வருங்கிறத நான் நம்புகிறேன். தீவிரமாக வந்து பரப்புரை செஞ்சுருக்கோம் என்னுடைய பகுதிகளில். எப்படின்னா இப்போ 6 தொகுதி ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு வருதுன்னா, 6 சட்டமன்ற தொகுதி வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக வருது அப்படின்னா, ஒரு 3 தொகுதியில் அதிகமாக 4 5 தொகுதியில் நல்ல தீவிரமாக செஞ்சுட்டு ஒரு தொகுதியில் வந்து கொஞ்சம் சர்க்கிள் விட்டால் கூட அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ அது ஒரு நமக்கு ஒரு சில பின்னடைவு தானே அப்படின்றக்கப்ப நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியல. ஒரு சட்டமன்ற தொகுதினா உறுதியாக சொல்லலாம், இங்கே வந்து இவ்வளோ பரப்புரை செஞ்சுருக்கோம், இங்கே 2வது இடத்துல வந்துடும், இங்கே முதல் இடத்துல வென்றுவோம் அப்படின்ற அளவுக்கு நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே இப்படியான சூழல் தான் இருக்குது. இன்னொன்று, இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள், யூடியூப் சேனல் அடையாளம் தெரிஞ்சவர்கள்லாம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஊடக வெளிச்சம்ங்கிறது வேற, கட்சியுடைய கட்டமைப்பு என்பது வேற. ஆனால் சீமான் அவர்கள் அடிக்கடி தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய விஷயம் தான், கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், கீழ்மட்டத்து வரைக்கும் கிளை பொறுப்பாளர் வரைக்கும் நம்ம வந்து தீவிரமாக வேலை செய்யணும். கிளை கட்டமைக்கணும்னு சொல்றது காரணம் தான். ஏன்னா நம்ம பொதுப்படையாக வந்து பரப்புரை செஞ்சுருக்கோம், மேடைகள் போட்டு துண்டறிக்கை பரப்புரை செய்து நம்ம பரப்புரை செஞ்சுட்ருக்கோம், தீவிரமாக ஓடுறோம். ஆனால் தேர்தல் சமயத்தில் இந்த பூத்துக்கு முகவர்கள் இல்லாமல் கிளையில் ஆட்கள் இல்லாமல் இருக்கப்போ தான் அங்கே சில உள்ளடி வேலைகளை பார்த்து விட்டு, விழுப்புரத்தெல்லாம் கடுமையான நெருக்கடி, உள்ளடி வேலையை பார்த்து விட்டு கள்ள ஓட்டு போட்டு விட்டு நம்மளை காலி பண்ணுறாங்க. நம்ம எவ்வளவு செஞ்சாலும் கிளையெங்கும் நமக்கு வந்து கட்சி நிர்வாகிகளை போய் கொண்டு போய் சேர்த்து அப்படி கட்டமைப்பு வச்சிருந்தா மட்டும்தான் வெற்றிங்கிறதுக்கு நம்ம வந்து நகர முடியும். அதற்கான வேலையை இந்த தேர்தலை கடுமையாக நம்ம செஞ்சோம், அதை மறுக்க முடியாது. எல்லாருமே கட்சிக்காரங்க எல்லாமே செஞ்சாங்க.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. அதனால் பொறுத்துருங்க. எத்தனை தொகுதி வரும் எத்தனை தொகுதி வரும்னு நான் வந்து சும்மா உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக நான் வந்து பொய் சொல்ல முடியாது. கட்டாயமாக வாக்கு வங்கி அதிகமாக வாங்குவோம். 40 தொகுதிகளுமே வெல்றதுக்காக தான் வேலை செஞ்சுருக்கோம். மக்கள் எப்படி யார் எப்படி அங்கீகரிச்சிருக்காங்கிறத இன்னும் 2 நாளாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இவ்வளோ நாட்கள் நம்ம பொறுத்திருந்தோம், இன்னும் 2 நாள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நம்ம இன்னும் தெளிவாக தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகாக நம்ம தெளிவாக பேசலாம். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்னங்கிறத, இந்த காணொலி பற்றி உங்களுடைய பார்வை என்னங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்க மக்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது தென்னக விஷ்ணு. நன்றி, வணக்கம்.